சில நேரம் மகிழ்ச்சி பெரிய பொம்மையிலோ புதிய டேப்லெட்டிலோ இருக்காது. நாம் தினமும் பார்க்கிற சின்ன சின்ன விஷயங்களில்தான் அது ஒளிந்திருக்கும். இந்த கதை ஒரு சின்ன பெண் பிரியா பற்றியது. அவளோட வாழ்க்கையை ஒரு சாதாரண ஜார் எப்படி மாற்றிச்சுன்னு பார்ப்போம். வாங்க, கதைக்குள் போகலாம். பிரியா ஒரு எட்டு வயது பெண். அவள் ரொம்ப சுறுசுறுப்பா, கனவுகள் நிறைந்த குழந்தை. ஆனா அவளோட மனசுல எப்போதும் ஒரே சத்தம், எனக்கு வேணும், எனக்கு வேணும். நண்பி அன்யாவிடம் இருந்த மின்னும் கலர் பேனா அவளுக்கு பிடிக்கும். கடை ஜன்னலில் பார்த்த ரோலர் ஸ்கேட்ஸும் வேணும். ஒரு செல்ல ராபிட், பெரிய ரூம், புதிய ட்ரெஸ் எல்லாமே வேணும். ஒரு நாள் பள்ளியிலிருந்து பிரியா சோகமா வீட்டுக்கு வந்தாள். லஞ்ச் டைம்ல அன்யா அவளோட புதிய டேப்லெட்டை காட்டினாள். அதை பார்த்ததும் பிரியாவின் வயிற்றுக்குள் ஒரு சின்ன பொறாமை நுழைந்தது. பெரிய வீடு, நல்ல ட்ரெஸ், டேப்லெட் கூட, எனக்கு ஏன் இப்படியெல்லாம் இல்ல? அம்மா சிரித்துக்கிட்டே அவளை அணைத்துக் கொண்டாள். வா கண்ணா, உனக்கு ஒரு விஷயம் காட்டணும். இருவரும் ஜன்னல் அருகே போனார்கள். வெளியில மழை, இலைகள் எல்லாம் மின்னின. அம்மா தெருவை காட்டினாள். ஒரு சின்ன பெண் கிழிந்த குடை கீழே நடுங்கிக்கிட்டு உட்கார்ந்திருந்தாள். அவளோட உடை பழசு. பள்ளிக்கூடம் போக அவளுக்கு வாய்ப்பில்ல. அவ யார்? பிரியா மெதுவா கேட்டாள். அவ பேரு மீரா, அம்மா சொன்னாள். அவ பள்ளிக்கூடம் போகணும்னு தினமும் ஆசைப்படுறாள். பிரியாவின் மனசு மெல்ல மாற ஆரம்பிச்சது. அந்த நாள் மாலை அம்மா ஒரு கண்ணாடி ஜாரியும் நிறைய கலர் காகிதங்களையும் கொண்டு வந்தாள். இது உன்னோட நன்றி உணர்வு ஜார், அம்மா சொன்னாள். தினமும் நீ நன்றி சொல்ல நினைக்கிற ஒரு விஷயத்தை எழுதி இதுல போடு. பிரியா தயங்கினாள். அம்மா, எனக்கு நன்றி சொல்ல அதிகமா விஷயம் இல்லையே. அம்மா சிரித்தாள். இருக்கு கண்ணா, நீ கவனிக்கல. அந்த இரவு பிரியா எழுதினாள். என்னை கட்டி அணைக்கும் என் அம்மாவுக்கு நன்றி. அந்த காகிதத்தை ஜாருக்குள் போட்டாள். நாளுக்கு நாள் ஜார் நிறைய ஆரம்பிச்சது. என் டீச்சருக்கு நன்றி, ஹாட் சாக்லேட்டுக்கு நன்றி, என் பாட்டியின் பாடலுக்கு நன்றி, புத்தகம் படிக்க தெரிந்ததுக்கு நன்றி. ஒரு நாள் ஜாரில் இருந்த எல்லா காகிதங்களையும் பிரியா படுக்கையில் கொட்டினாள். ஒவ்வொன்றாக வாசித்தாள். அவளோட கண்களில் சந்தோஷக் கண்ணீர். எனக்கு இவ்வளவு நல்ல விஷயம் இருக்கேன்னு அவளுக்கு புரிஞ்சது. பிரியா தன் பொம்மைகளையும் ட்ரெஸ்ஸுகளையும் பார்த்தாள். சிலவற்றை தேர்வு செய்து சுத்தமாக கட்டினாள். அம்மா, இதையெல்லாம் மீராவுக்கு கொடுக்கலாமா? இருவரும் ஷெல்டருக்கு போனார்கள். மீரா அந்த பரிசை திறந்த போது அவளோட முகம் மின்னியது. எனக்கா? ஆமா, பிரியா சொன்னாள். இதுல ஒரு கதா புத்தகம் இருக்கு. நீ கதைகளுக்குள் பயணம் பண்ணலாம். அந்த நிமிஷம் பிரியா உணர்ந்தாள். கொடுக்குற சந்தோஷம் பெறுற சந்தோஷத்தை விட பெரியது. அந்த நாளுக்குப் பிறகு பிரியா புதிய பொருட்களை சேகரிக்கல, நன்றியுணர்வை சேகரித்தாள். பிறந்த நாளுக்கு அவள் கேட்டது ஒரே ஒரு விஷயம், பெரிய நன்றியுணர்வு ஜார். ஏன்னா மகிழ்ச்சி என்பது எல்லாம் இருப்பதில்லை, இருப்பதை மனப்பூர்வமா பார்க்கிறதுதான். இப்போ உன்னிடம் கேட்கிறேன், இன்று நீ நன்றி சொல்லும் ஒரு சின்ன விஷயம் என்ன? அதை யாரோடாவது பகிர்வாயா? ஏன்னா நன்றி சொல்ல கத்துக்கிட்டா மனசு எப்போதும் சந்தோஷமா இருக்கும்.